Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் கல்லுப்பை ஏன் கடனாக கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கல்லுப்புக்கு அப்படி என்ன சக்தி இருக்குது அப்படின்னு ஒரு சிஸ்டர் என்னை கேட்டிருந்தாங்க. கல்லுப்பை ஏன் கடன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருள். அதாவது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி மற்றவங்களுக்கு கடனாக கொடுக்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து உப்பை கடனாக கொடுக்கக்கூடாது, உப்பை கடனாக வாங்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மளிகை கடையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பொருளும் வச்சு பூட்டு போடுவாங்க. ஆனால் உப்பை மட்டும் வெளியவே வச்சுட்டு வந்துடுவாங்க. உப்பை யாருமே தொட மாட்டாங்க. அது சொல்லுவாங்க, உப்பை தொட்டவன் கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பை யாரும் திருடவும் மாட்டாங்க. உப்பு அதனால தான் உப்பை வந்து அப்படியே வாசலில் வச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் அப்படின்னா அது உப்பு தாங்க. நம்ம என்ன தான் போட்டு சமைச்சாலும் உப்பு போடலை அப்படின்னா அந்த சாப்பாடு வந்து குப்பையில் போடுற மாதிரி தாங்க. உப்பு இல்லா பண்டம் குப்பையில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உப்பு வந்து அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, நம்மள ஒன்றா கலந்துட்ட ஒரு பொருள் அப்படின்னா அது உப்பு தாங்க. உப்பு எப்பவுமே நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணும். உப்பை தேடி எடுக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. அது குறைய குறைய நம்ம ஃபில் பண்ணிக்கிட்டே வரணும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் குடும்ப பெண்களாகிய நாம நம்மளுடைய கையால் உப்பை வாங்கிட்டு வந்து அதை வந்து கல்லுப்பு ஜாரில் போட்டு வைக்கணுங்க. உப்பை வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போடக்கூடாது. ஒன்று கண்ணாடி டப்பாவில் போட்டு வைக்கலாம், மண் பானையில் போட்டு வைக்கலாம், இல்லை பீங்கானில் போட்டு வைக்கலாங்க. இது மூணை தவிர்த்து ஒரு சிலர் வந்து பிளாஸ்டிக்கில் கூட போட்டு வைக்கிறாங்க. அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. உப்பு அப்படின்றது சமையலில் மட்டும் இல்லைங்க, ஆன்மீக ரீதியாகவும் ரொம்பவும் முக்கியமான ஒரு பொருளாக பார்க்கப்படுதுங்க. செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமிக்கு அப்படின்னா இனிப்பு ரொம்ப பிடித்தமான உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம மகாலட்சுமி வழிபாட்டின் போது இனிப்பு பதார்த்தங்கள் அதிகமாக நெய்வேத்தியமாக வைப்போங்க. இனிப்பு மட்டும் இல்லைங்க, உப்பு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் விருப்பமான ஒன்றுங்க. உப்பினை மகாலட்சுமியோட அம்சமாக கருதும் வழக்கம் இன்ன வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குங்க. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் இடங்கள் அப்படின்னு குறிப்பிடும் பொருட்களில் வீட்டில் அவசியம் இருக்க வேண்டிய பொருட்களிலும் உப்பிற்கு முக்கியமான இடம் உண்டுங்க. உப்புக்கு வந்து தீய சக்திகளை விரட்டி நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் தன்மை அதிகமாகவே இருக்குங்க அப்படின்னு அறிவியல் ரீதியாகவும் சரி நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. உப்பினை சிந்தக்கூடாது, உப்பு வந்து காலில் படக்கூடாது, உப்பை கடனாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சில வீடுகளில் சொல்கிறது இல்லைங்க. சில வீடுகள் இல்லைங்க, எல்லா வீட்லேயும் இதை தான் சொல்லுவாங்க. உப்பை வந்து இரவல் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. உப்பை வந்து நம்ம யாராவது இரவலாக கொடுக்குறாங்க அப்படின்னா வாங்கவும் கூடாதுங்க. உப்பை நம்ம வீட்டில் இருந்து மற்றவங்களுக்கும் கொடுக்கவும் கூடாது. அதே சமயத்தில் கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் செய்யும் போதும் சரி, வீட்டில் திருஷ்டி கழிக்கிறதா இருந்தாலும் சரி, கோவிலில் நேர்த்தி கடன் செலுத்துவதாக இருந்தாலும் சரி, உப்பு வந்து முக்கிய பொருளாக பயன்படுத்துவாங்க. இந்துக்களோட நம்பிக்கைப்படி உப்பு அப்படின்றது மங்களகரமான பொருளாக பார்க்கப்படுதுங்க.
உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சமாக பார்க்கப்படுதுங்க. மகாலட்சுமி பாற்கடலிலிருந்து தோன்றியவங்க அப்படின்றதுனால அதே கடலில் தோன்றும் உப்பும் சரி சங்கும் சரி மகாலட்சுமியோட அம்சமாக கருதி வணங்கப்படுதுங்க. ஒரு வீடு செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அருள் அப்படின்றது கண்டிப்பாக வேணும். அதனால தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யணும் அப்படின்றதுக்காக வீட்டில் இப்போ புதுசாக வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து கல்லுப்பு முக்கிய பொருளாக இருக்குங்க. இப்போ துவரம் பருப்பு, வெல்லம், அரிசி இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதில் முக்கியமான பொருள் அப்படின்னா கல்லுப்பு. கல்லுப்பு இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே போகவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க இந்த கல்லுப்பு. மகாலட்சுமியோட அம்சமான உப்பினை இரவலாக கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி கடாட்சம் போயிடும் அப்படின்றது நம்பிக்கையோட காரணமாக தான் உப்பு வந்து கடனாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது உண்டுங்க. உப்புக்கு வந்து எதிர்மறை சக்தியை அழித்து நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை அதிகம் உண்டுங்க. அதனால தான் வீட்டில் வந்து கண் திருஷ்டி, தீய சக்திகளோட நடமாட்டம் இருந்தால் ஒரு பாத்திரத்தில் உப்பு கலந்த நீரை வீட்டில் மூணு நாட்கள் வச்சுருந்துட்டு ஏதாவது ஒரு மூலையில் உப்பு, அதாவது ஒரு பேஷன் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு அதில் நல்லா தண்ணி பிடிச்சிட்டு மூணு கைப்பிடி அளவு உப்பு போட்டுட்டு அது ஒரு ஓரமாக அப்படியே வச்சுருந்தாங்க. மூணு நாள் அப்படியே இருக்கட்டுங்க. மூணு நாள் கழித்து அதை வந்து வெளியே எடுத்து போயிட்டு கொட்டிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால வீட்டில் ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் போயிடுங்க. நான் வந்து நிறைய கல்லுப்பு பரிகாரத்தை என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. கல்லுப்பை எப்படி வச்சோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போகும். எந்த நாளில் செய்யலாமா அப்படின்றத பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க. சக்தி சரவணா அப்படின்றது நம்மளுடைய இன்னொரு சேனல். அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னாலே நிறைய வீடியோஸ் இருக்கும். வேணுன்றவங்க பார்த்துக்கலாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அமாவாசை நாளில் அதோட வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து கண்ணாடி பவுல் எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக கல்லுப்பு நிரப்பிட்டு அதுக்கு மேலே வந்து கிராம்பு, மிளகு இதெல்லாம் வச்சுட்டு நம்ம ஹாலில் ஒன்று, பெட்ரூமில் ஒன்று, பாத்ரூமில் ஒன்று இந்த மாதிரி வைக்கும்போது அந்த இடத்துல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் போயிடுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க வாரத்துக்கு ஒரு தரம் அதை மாற்றிடலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவிர்த்து மற்ற எந்த நாட்களில் வேணாலும் செய்யலாங்க. என்னதான் நம்ம வந்து பரிகாரத்துக்காக உப்பு செஞ்சாலும் அது மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்றதுனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பை கரைக்கக்கூடாதுங்க. மற்ற நாளெல்லாம் வந்து நீங்கள் அந்த உப்பை சிங்கில் கூட கரைச்சி விட்டுடலாங்க. ஓடுற தண்ணியில் விடலாம். சிங்கில் கரைச்சி விட்டுட்டு புதுசாக அந்த மாதிரி செஞ்சு வைக்கலாங்க. நல்ல பலன் கிடைக்கும். நான் வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் நல்ல மாற்றங்கள் தெரிஞ்சு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை செஞ்சேன். இப்போ வந்து அமாவாசைக்கு அமாவாசை அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வரேங்க. கல்லுப்பு வந்து காலில் படாமல் நீங்கள் ஏதாவது ஒரு ஓரத்தில் வைக்கணும். இப்போ யாராவது வெளியிலேருந்து வராங்க அப்படின்னா அவங்க பார்வையில் படுற மாதிரி கல்லுப்பு வச்சிங்க அப்படின்னாவே அந்த திருஷ்டி, கண் திருஷ்டி மெயினாக போயிடுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நல்லா இருக்காங்கப்பா இவங்களுக்கு என்ன அப்படின்னாவே வந்து அது திருஷ்டி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கல்லுப்பு பரிகாரத்தை செய்யலாங்க.
அதோட கோவில்களிலும் சரி, அம்மை நோய் இருக்கிறவங்களும் சரி, அதாவது அம்மனுக்கு வந்து கோவிலில் உப்பு வாங்கி காணிக்கையாக செலுத்துகிற வழக்கம் இன்ன வரைக்கும் இருக்குங்க. இதே போல் எதிரிகளால் அதிக தொல்லைகளை அனுபவிக்கிறவங்க உப்பு மிளகும் கலந்து பலிபீடத்தில் மீது போடுவாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால எதிரிகள் வந்து பலம் இழந்து போவாங்க அப்படின்றது நம்பிக்கைங்க. அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கும் அப்படின்னு கிடையாது, அவங்க வந்து பலம் இழந்து போவாங்க அப்படின்றதுக்காக பலிபீடத்தில் கல்லுப்பும் மிளகும் சேர்த்து போடுவாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. அதோட பிரம்ம முகூர்த்த வேலையில் ரெண்டு கையிலும் கல்லுப்பை வச்சுட்டு கிழக்கு நோக்கி நீங்கள் உட்காந்துட்டு ஸ்மரம் யோம் நிம் லக்ஷ்மீம் அப்படின்ற ஆதிசங்கரர் அருளிய சௌபாக்கிய மந்திரத்தை பதினாறு முறை சொல்லிக்கணுங்க. ஸ்மரம் யோனிம் லக்ஷ்மீம் அப்படின்றது தான் இந்த மந்திரம். பதினாறு முறை சொல்லணுங்க. இப்படியே நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர அந்த உப்பை வந்து அப்படியே சேர்த்து வச்சுட்டே வரணுங்க. இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு மொத்த உப்பையும் ஓடும் நீரில் கரைச்சிடணுங்க. நீர்நிலைகளை கரைக்க வாய்ப்பு இல்லாதவங்க மரத்தோட அடிப்பகுதியில் ஏதாவது ஒரு மரம் எடுத்துக்கோங்க. அதோட அடிப்பகுதியில் உப்பை நல்லா கரைச்சி அதை ஊற்றிடுங்க. இதுக்கு எதுவுமே வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க சிங்கில் கூட கரைச்சி ஊற்றிடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால தண்ணீரில் உப்பு கரைவது போல் நமது கஷ்டங்களும் கரைந்து போகும் அப்படின்றது நம்பிக்கைங்க. செல்வ வளமும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. மகாலட்சுமியோட அருள் வேண்டி உப்பினை கொண்டு செய்யப்படும் பிரார்த்தனைக்கு வடமொழியில லவணம் அப்படின்னு பேருங்க. பிரம்ம முகூர்த்த வேலையில இந்த லவண பூஜையை செய்யணுங்க. ஓம் கிருணி சூரிய ஆதித்யோம் மம சௌக்கியம் தேகிமே சதா அப்படின்ற மந்திரத்தை உப்பை கையில் வச்சுக்கிட்டு சூரிய பகவானை பார்த்து நம்ம வணங்கணுங்க. இதனால நோய்கள் கஷ்டங்கள் இல்லாத ஒளிமயமான வாழ்க்கை அமையும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. அந்த மந்திரம் இன்னொரு தடவை சொல்ற பாருங்க. ஓம் கிருணி சூரிய ஆதித்யோ மம சௌக்கியம் தேகிமே சதா அப்படின்ற மந்திரங்க. இதே போல் அதிகாலையில் கையில் உப்பு வச்சுக்கிட்டு என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை மனசில் நினச்சிக்கோங்க. பத்து நிமிஷங்கள் மனசுக்குள்ளேயே அல்லது வாய்விட்டோ கூட சொல்லலாங்க, பிரார்த்தனை செய்யணுங்க. என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது நிறைவேறி விட்டதாகவோ அல்லது கண்டிப்பாக சீக்கிரத்தில் நிறைவேறிடும் அப்படின்னு நினச்சி தியானம் செய்யணுங்க. அதுக்கப்புறம் அந்த உப்பை வந்து நீரில் கரைச்சிடலாங்க. இந்த மாதிரி முழு நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் சீக்கிரத்திலேயே நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குங்க. இந்த கல்லுப்பு அப்படின்றது வந்து நம்பிக்கைன்னு மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேர் லட்சக்கணக்கான பேர் பலன் கண்ட ஒரு பொருள் அப்படின்னா இந்த கல்லுப்பு தாங்க. இப்போ நாங்கள் கிராமத்துலலாம் இருக்கும்போது இப்போது நிலத்துலேருந்து ஏதாவது காசு வருது, இப்போ நெல் போட்டால் அந்த காசு வருது, வேர்க்கடலை போட்டு காசு வருதுன்னா முதல்ல வாங்குறது கல்லுப்பு. ஒரு மூட்டையாக தாங்க வாங்கிட்டு வந்து வச்சுருவோம் நாங்கள். ஒரு மூட்டை கல்லுப்பு வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கடையில் போய் கல்லுப்பே வாங்க மாட்டோம். சப்போஸ் இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, உப்பு தீர்ந்து போச்சு கொஞ்சம் உப்பு கொடுங்க அப்படின்னா என் மாமியார் கொடுக்க மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில விளக்கு வச்ச நேரத்தில் கூட உப்பு வந்து கேட்கவும் மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, இதை பற்றியெல்லாம் வந்து தெரியாதவங்க கேட்பாங்க, அப்போ வந்து கொடுக்க மாட்டாங்க. நான் கூட நினச்சிப்பேன், ஒரு மூட்டை நிறைய உப்பு கே கேட்குறாங்களே கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி. அப்போல்லாம் எனக்கு இந்த அளவுக்கெல்லாம் தெரியாதுங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கிறேங்க. உப்பு அப்படின்றது வந்து கடனாக கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இதுதாங்க அர்த்தம். நம்ம வீட்டு லக்ஷ்மியை மற்றவங்களுக்கு கொடுத்துட்ற மாதிரி அர்த்தங்க. அதோட லக்ஷ்மி வந்து கோவிச்சிக்கிட்டு போயிடுவாங்களாங்க, நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் க உப்பு வந்து கடனாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த உப்பை பற்றி பேசணுன்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாங்க. இன்றைக்கி வீடியோவில் சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.